அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். கடந்த ஒரு 80 நாட்களாக வந்து நம்ம வந்து யூடியூப்பில் எந்த வீடியோவும் வந்து போட முடியல. ஏன்னா ரெகுலராக கிளாஸஸ் இருந்ததுனால நம்மளால் வந்து எந்த வீடியோ வந்து போட முடியல. ஏன்னா டெட் அண்ட் SGT வந்து நம்மக்கிட்ட எப்பயுமே கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கோம், எப்பயுமே வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கடந்த SGT எக்ஸாமில் கூட நம்ம ஸ்டூடெண்ட் தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டில் 192 கேண்டிடேட் வந்து SGTக்கு வந்து நம்மக்கிட்ட தான் வந்து ஹையஸ்ட்டாக வந்து போயிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 18 டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபஸ்ட் மார்க் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கிளாஸஸ் வந்து ரொட்டீனாக மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து பண்ணுறதுனால தான் நம்மளால் வந்து கிளாஸஸ் வந்து பண்ண முடியல. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டதுனால தான் வந்து இன்றைக்கான கிளாஸ் வந்து, ஐ மீன் இன்றைக்கி வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். நாளைக்கு இருந்து வந்து நம்ம கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து கொடுத்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவல்களை மட்டும்தான் வந்து கொடுப்போம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இப்போ கம்மிங் வீக், அதாவது வரக்கூடிய Saturday and Sunday next week வந்து TET paper 1 and TET paper 2 வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ இன்னும் ஒரு வார காலம் தான் வந்து இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கோம் சார், ஆனால் படிக்காத மாதிரியே வந்து இருக்குது. அதே மாதிரி நாங்கள் வந்து படிக்கலை, நாங்கள் வந்து இனிமேலுக்கு வந்து என்னெல்லாம் வந்து படிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து யூடியூப்லேயும் டவுட்ஸ் கேட்குறீங்க, அதே மாதிரி வாட்ஸ்அப் வந்து மெசேஜும் வந்து பண்ணுறீங்க. ஸோ அதனால் அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் வந்து இந்த வீடியோ. அதே மாதிரி இனிமேல் நீங்கள் வந்து ஆல்ரெடி டெட்டு நீங்கள் பாஸ் பண்ணவங்க ஆகட்டும், அதே மாதிரி அடுத்த கம்மிங் வீக்கில் வந்து நீங்கள் வந்து டெட்டு வந்து பேப்பர் 1 வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து நீங்கள் வந்து SGTக்கான கிளாஸஸ் வந்து தேவைப்பட்டா, ஏன்னா SGTக்கான அறிவிப்பும் வந்து அடுத்ததாக வந்து UGTRB and SGTக்கான அறிவிப்பு தான் வந்து வரும். இந்த டெட் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச உடனே அதுக்கான ரிசல்ட்டை வந்து விரைவில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு வந்து அரசாங்கம் வந்து ஸ்பெஷல் டெட் வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. இருந்தாலும் இந்த எக்ஸாம்லேயே, ஐ மீன் நீங்கள் எழுதக்கூடிய இந்த டெட் எக்ஸாமினேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து அது அப்படியே ஹெல்ப் ஆகும். ஸோ கவர்மெண்ட்டை வந்து என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ ப்ரொமோஷன் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து கவர்மெண்ட் வந்து இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த ரிசல்ட்டை வந்து குயிக்காக விட்டுருவாங்க. இப்போ நீங்கள் எழுதக்கூடிய அந்த டெட் எக்ஸாமினேஷனோட ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து குயிக்காக வந்து விட்டுருவாங்க. ஸோ விட்டாங்கன்னா அடுத்ததாக கால்பர் வந்து பார்த்திங்கன்னா SGTக்கும் அதே மாதிரி வந்து UGTRBக்கு வந்து இருக்கும். அதில் வந்து எந்த மாற்று கருத்துக்களும் யாருக்கும் தேவையில்லை. ஏன்னா சார் ஆனுவல் பிளானர்லேயே வந்து SGTயை பற்றி இல்லையே சார், எப்படி நீங்கள் வந்து சொல்கிறீங்க, அதாவது வந்து கால்பர் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா டெட்டே வந்து ஆனுவல் பிளானரில் வந்து இல்லை. ஆனால் நம்ம வந்து பழைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்தா கூட வந்து தெரியும், நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம வந்து சொல்லியிருப்போம், ஆனுவல் பிளானரில் இல்லைன்னா கூட டெட்டு வந்து கண்டிப்பாக வந்து வரும். ஏன்னா ப்ரொமோஷனுக்கு டெட்டு தேவை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இருக்குது, ஓகேங்களா. ஸோ ப்ரொமோஷன் கொடுத்தாகணுன்றதுனால டெட்டு வந்து வைப்பாங்க. அதே மாதிரி டெட்டு வந்து வருஷம் வருஷம் நடத்த வேண்டிய கட்டாயத்தில், ஏன்னா கடந்த ஆண்டுகளில் வந்து சரியாக நடத்தலை. ஸோ அதனால் இனிமேல் வந்து ரொட்டீனாக வந்து வருன்ற மாதிரி எதிர்பார்த்ததுனால கண்டிப்பாக வரும்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி வந்து டெட்டு வந்து வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து SGTயும் வந்து டெஃபினட்டாக வந்து வரும், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து எஸ்ஜிடிக்கும் ஆல்ரெடி நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கவங்க, அதை வந்து யூஜி பிஜின்னு படிப்பீங்க, அதே மாதிரி எஸ்ஜிடி நீங்கள் முடிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கான ட்ராக்கை வந்து கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. ஒன்று எஸ்ஜிடி படிக்கலாமா, இல்லை யூஜி பிஜி ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதை வந்து படிக்கலாமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா அடுத்து யூஜியும் வரப்போகுது, எஸ்ஜிடியும் வரும்போதுன்றக்குள்ள ரெண்டுக்குமே வந்து சிலபஸ் வேறு வேறு. ஸோ அதனால் வந்து எஸ்ஜிடியா யூஜியான்னு சொல்லி வந்து நீங்கள் டிசைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து போகிறது தான் வந்து புத்திசாலித்தனம். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. சரிங்க, இப்போ டெட்டை வந்து நீங்கள் வந்து எப்படி அணுகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன். இப்போ பேப்பர் 1 பேப்பர் 2 இப்போ ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரிவைஸ் வந்து பண்ணுங்கள். ரொம்ப வந்து அதாவது வந்து நீங்கள் 10th வரலையும் படிக்கிறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா 9th 10th content எல்லாம் கொஞ்சம் ஹெவியாக வந்து இருந்திருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 6th to 8th வரலையும் வந்து நல்லா படிச்சிருங்க. அதாவது வந்து கண்டென்ட் எல்லாமே கண்டென்ட் ஓரியன்டாக பார்த்துட்டு புக் பேக் வந்து பார்த்துக்கோங்க. 9th 10th உங்களால் வந்து ரிவைஸ் பண்ண முடியலன்னா 9th 10th book back ஏரியாவும் அதே மாதிரி வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் பாடம் முடியறக்குள்ள வந்து மீள் பார்வைன்னு சொல்லி இருக்கும். ஸோ அந்த ஏரியா வந்து நல்லா பார்த்துக்கோங்க. பேப்பர் 2வை பொறுத்தவரையும் சைக்காலஜிக்கு வந்து பெருசாக வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்காதீங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுனால நீங்கள் வந்து தமிழ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ தமிழை நல்லா பாருங்கள். இங்கிலீஷ்க்கு வந்து நம்ம வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி எக்கச்சக்க பேர் எல்லாம் நிறைய பேர் வந்து வீடியோ வந்து போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் உங்களுக்கு எது பொருத்தமானதாக வருதோ, உங்களுக்கு எது வந்து புரியுதோ அதை வந்து பார்த்து வந்து நல்லா வந்து படிங்க. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோக்கள் மூலியமாகவே டெட்டுக்கு எஸ்ஜிடிக்கு வந்து பெருசாக எடுக்க முடியாது. ஆனால் டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 30 மார்க்கு கூட ரீச் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து இருக்கும். இங்கிலீஷை பொறுத்தவரை புக் பேக்கில் இருக்கிறது எதையுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஐ மீன் வந்து ப்ரோஸ் பேக், ஒவ்வொரு ப்ரோஸ் பேக்லேயும் வந்து இருக்கும். அதே மாதிரி சப்ளிமெண்ட்ரிலேயும் ஒரு சிலதில் வந்து பேக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும், லாஜிக்கல் ரீசனிங் மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து பார்த்துருங்க. புக் பேக்கில் இருக்கக்கூடிய சினானிம்ஸ் வந்து எதுவுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளே நம்ம வீடியோ, அதான் Lobu Academy ன்னு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்து எக்கச்சக்க வீடியோஸ் வந்து இருக்கும். பழைய வீடியோக்களாக இருந்தாலும் புக்கு மாறாதனால அதுலேருந்து தான் வந்து நிச்சயமாக வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அதுலேருந்து எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. ஸோ நீங்கள் பேப்பர் 2க்கு வந்து படிக்கக்கூடியவங்க வந்து இப்போ வந்து நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மேஜராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சோசியல் வந்து 60 கொஷின்ஸ் வந்து வருது. அதில் எந்த இதுவுமே இல்லை. அதில் புக் பேக்லேருந்தே டெஃபினட்டாக ஒரு உங்களுக்கு லக் இருந்தால் ஒரு 18 to 20 question வரலையுமே கூட வந்துடும், 6லேருந்து 10th வரலையும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8 to 12 questions வந்து கண்டிப்பாக புக் பேக்லேருந்து வந்துடும். அது உங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக வந்து இருக்கும். ஸோ புக் பேக்கில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா பார்த்துருங்க. அதை வந்து ஆல்ரெடி படித்தவங்களாகட்டும், அதே மாதிரி இனிமேல் தான் புதுசாக படிக்க போகிறீங்கன்றவங்களாகட்டும், நீங்கள் வந்து புக் பேக்கில் இருக்கிறத வந்து பார்த்துருங்க. இதேமாதிரி சயின்ஸ் அண்ட் மேக்ஸில் வந்து இருக்கக்கூடியவங்க வந்து நீங்கள் சயின்ஸ் மேஜராக இருந்தால் சயின்ஸ்க்கு வந்து நல்லா வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்து படிங்க. மேக்ஸ் மேஜராக இருந்தால் உங்களுக்கு மேக்ஸில் தெரியும், மேக்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அதுலேயுமே புக் பேக் இருக்குது, சயின்ஸ்லேயும் புக் பேக் இருக்குது, சோசியல்லையும் அதாவது வந்து மேக்ஸ்லேயும் வந்து புக் பேக் இருக்குது. அந்த புக் பேக் எல்லாம் கிளியராக வந்து பார்த்துருங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறதுனால தமிழ் வந்து பெரிய இஷ்யூவாக வந்து இருக்காது. ஸோ தமிழ் வந்து நல்லா வந்து ஸ்கோர் பண்ணிடுவீங்க. அதுக்கடுத்து இங்கிலீஷ் வந்து நம்ம ஒரு சில வீடியோக்கு நல்ல வீடியோக்கள் நிறைய கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் வந்து 82 மார்க்குன்றது வந்து ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். சைக்காலஜி வந்து நீங்கள் படிக்காமல் இருந்தால் சைக்காலஜி தூக்கி ஓரம் போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் வந்து நம்ம சொன்னதை மட்டும் வந்து பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். உங்களுக்கு தெரியாத கேள்விகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கேள்விக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆன்சரே என்னன்னே தெரியல. ஸோ அந்த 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 உங்களுக்கு தெரியாத கொஷினுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆப்ஷன் போடுங்க எக்ஸாமில்.
ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெரியாத கேள்விக்கு வந்து அங்கங்கே ஒரு ஆப்ஷன் ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா குறைவாக தான் வந்து ரைட் ஆகும். ஆனால் நீங்கள் ஒரே ஆப்ஷன் போடுறதுக்குள்ள வந்து நிச்சயமாக ஒரு 50 கேள்வி வந்துருக்குன்னா 15 கொஷினுக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். அதில் எந்த மாற்றமும் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து போங்க. இப்போ பேப்பர் 1 பொறுத்தவரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி நீங்கள் தமிழ் படிச்சிருப்பீங்க, இங்கிலீஷ் வந்து வீடியோக்கள் வந்து பார்த்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைக்காலஜி சின்ன ஏரியா தான், ஒரு 215 பக்கம் இருக்கக்கூடிய புக்கு தான். அதாவது வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ட் புக்ஸ் எல்லாம் வந்து பேப்பர் 2 கிடையாது. ஆனால் பேப்பர் 1க்கு வந்து SCERT வெளியிட்ட புக்கே வந்து இருக்குது, மாநில அந்த பாடநூல் கழகம் வந்து வெளியிட்ட புக்கே வந்து இருக்குது. ஸோ அந்த புக்கிலேருந்து தான் 30 கேள்விகளும் கேட்க போகிறாங்க. கொஞ்சம் அனலைஸ் பண்ணி படிங்க. ஓகேங்களா? 215 பக்கமும் சிம்பிளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த சிம்பிளான ஏரியாஸ் எல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு டைம் வந்து இன்னும் ஒரு 7 நாள் டைம் இருக்கிறதால நீங்கள் நல்லா படிச்சிடலாம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெட்டில் நீங்கள் கூகுளில் போயிட்டு வந்து DTEd psychology book in Tamil Nadu அப்படின்னு சொல்லி போட்டாவே வந்துடும். ஓகேங்களா? 2008 எடிஷன் சொல்லி கவலைப்படாதீங்க, அதே தான் இன்றைக்கி வரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க. பிஎட்டுக்கு தான் சைக்காலஜி புக் மாறிச்சு, டீச்சர் ட்ரைனிங் வந்து அஸ் வெல் அஸ் அதே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து அதிலே வந்து நீங்கள் வந்து பாஸ் மார்க் வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் இதே மாதிரி ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ணிங்க. அதாவது ரெண்டு பேருமே, அதாவது பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 8th வரலையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் 8th வரலையும் நல்லா படித்து வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? 8th வரலையும் நல்லா பார்த்துக்கோங்க. புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸையும் வந்து பார்த்து பார்க்குங்க. இது வரையும் 9th 10th தொடாதவங்க புக் பேக்கை தவிர்த்துட்டு போயிடாதீங்க. புக் பேக்கில் இருக்கிறது வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. புக் பேக்கில் இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியுமான்ற பகுதியை வந்து இது சரியான விடையை தேர்ந்தெடுக்க வந்து பார்த்துக்கோங்க, பொறுத்துக்க வந்து பார்த்துக்கோங்க. கூற்றுகள் வந்து இருக்கும், ஸ்டேட்மெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்ஸு அதே மாதிரி வந்து சரியாக தவறானும் இருக்கும். ஓகேங்களா? அந்த ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அதையும் வந்து சேர்த்து வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தாவே போதும், டெஃபினட்டாக வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளையிலிருந்து நம்ம வந்து கிளாஸ் வைஸாக இம்பார்ட்டன்ட் ஏரியாலாம் வந்து வீடியோ வந்து நிச்சயமாக வந்து கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து இந்த இதுக்கு கீழே இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அதாவது வந்து நீங்கள் யாராவது வந்து அந்த வீடியோக்கெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னா வந்து நான் லிங்க் கொடுக்குறேன். கிராமர் வீடியோஸ் வந்து ஒரு சில கம்பல்சரியாக வந்து கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா மட்டும் வந்து லிங்க் கொடுக்குறேன். நிச்சயமாக வந்து அதை பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு வார காலத்தில் கூட நீங்கள் வந்து பயன்பெறலாம். புக்ஸை மட்டும் படிங்க, எந்தவித மெட்டீரியலும் எப்பவுமே ஃபாலோ பண்ணாதீங்க. புக்ஸை மட்டும், டெக்ஸ்ட் புக்கை மட்டும் எடுத்து வந்து வச்சு படிங்க, அதுவே வந்து போதும். நிச்சயமாக வந்து சக்ஸஸ் ஆகிடலாம். ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய தேர்வில் வந்து நீங்கள் அனைவரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.